Bulk ஆர்டருக்கான ப்ரிப்பரேஷன் தான். ரொம்ப ரொம்ப ஹோம் பேக்கர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் ஹோம் பேக்கர்ஸாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Bulk order வந்துருந்துச்சு. ப்ரௌனியில் தான் சிக்ஸ்டி பீசஸ் ப்ரௌனி கேட்டிருந்தாங்க. என்னுடைய அனுபவத்தில் நான் கற்றுக்கிட்டது பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு முட்டையுமே நான் அந்த மாதிரி ஒவ்வொன்றா உடச்சி உடச்சி ஒரு கிண்ணியில் ஊற்றி செக் பண்ணிட்டு தான் நான் பவுலுக்கு சேர்ப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை எனக்கு Bulk order வரும்போது நான் வந்து ஒரு முட்டையை வந்து கெட்டு போயிட்டான் அப்படின்னு பார்க்கல, செக் பண்ணாமையே மொத்தமாக ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் எட்டு முட்டை ஊற்றுனதுக்கப்புறம் ஒன்பதாவது முட்டை சேர்க்கும்போது தான் ஒரு முட்டை வந்து கெட்டு போயிருந்துச்சு. ஸோ ஒரு முட்டை ஊற்றுனாலுமே அது எல்லாமே கெட்டு போயிடும். அதனால நான் அவ்வளோத்தையுமே கீழே ஊற்ற வேண்டிய நிலமை வந்துடுச்சு. அதனால வந்து ஒவ்வொன்றையுமே நான் இப்படி செக் பண்ணி தான் அதுக்கப்புறத்துலேருந்து நான் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி நீங்களும் ஹோம் பேக்கர்ஸ் மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராமில் கேட்குற கொஷின் பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் நீங்கள் வந்து பேக்கிங் கிளாஸ் எடுக்கிறீங்களா, இல்லை